ஹாய் நண்பர்களே, காலை வணக்கம். நான் உங்கள் சங்கீதா, தமிழ் பொண்ணு திருப்பூர் ஐடி. நம்மளது சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு ஆன்மீக தகவல் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மனை தான் பார்க்குறோம். இது வந்து கோயம்புத்தூரில் சரவணம்பட்டி தாண்டி துடியலூர்னு இருக்குங்க. அந்த துடியலூர் மருதமலை அடிவாரத்தில், மருதமலை அடிவாரம் மலையோட அடிவாரத்தில் தான் இந்த அம்மா அமைஞ்சிருக்கா. இந்த அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமான பெரிய கோயில். சாமியும் ரொம்ப பெருசாக இருக்குது இந்த துடியலூர் சாமி. இந்த இப்போ நான் இங்கே வந்து இது எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனவுல வந்துச்சு இந்த இந்த நம்ம வாராகி அம்மன். நம்ம வாராகி அம்மனை எங்கே இருக்கான்னு தேடி கண்டுபிடிக்கும் பொழுது சரவணம்பட்டியில் துடியலூரில் இருக்குது. ஒரு கிராமத்தில் இருக்க மாதிரி ரொம்ப அழகாக விவசாய பகுதியில் காட்சி அளிக்குது. இங்கே எல்லா தெய்வங்களும் இருக்காங்க. காளியம்மன், மாரியம்மன், ஐயப்பன், முருகன், பெருமாள் அப்படின்னு எல்லா சிலையும் பெருசு பெருசாகவே வச்சுருக்காங்க. இங்கே மத்தியானம் அன்னதானமும் உண்டு. இந்த கோயிலுக்கு வந்து பார்த்துட்டு ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன். வண்டிலாம் நிறுத்திக்கிற மாதிரி பெரிய பெரிய கிரவுண்டே இங்கே இருக்குது. நீங்களும் வந்து இந்த வாராகி அம்மனை பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க சரவணம்பட்டி தாண்டி துடியலூர் வந்தீங்கன்னா வாராகி அம்மனை பார்த்துடலாம். இந்த வாராகி அம்மனை பார்த்துட்டு கோயிலில் திரும்பி போகும்போது குரங்கு கூட்டங்கள்லாம் நிறையா இருந்துச்சு. அந்த சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு பிஸ்கட்டு வாங்கி கொடுத்து சந்தோஷப்பட்டேன். மறுபடியும் இந்த வாராகி அம்மனை பார்க்க வர வேணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். போய் பார்த்துட்டு வரணும். வாராகி அம்மனுடைய அருள் உங்களுக்கு இருந்தால் எல்லாருமே நல்லா இருக்கலாம். மறக்காமல் வாராகி அம்மனை பார்க்க எல்லாரும் வாங்க. துடியலூர் வந்து பார்த்துட்டு போங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நம்ம ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம் நண்பர்களே.